சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது தொண்ணூற்றி எட்டாவது பாடல். ஸ்ரீ சக்கரம் இருக்கோ இல்லையோ, அதை வந்து ஒன்பது கோணங்கள் இருக்கும். அதில் மேல் நோக்கி அஞ்சு கோணம், கீழ் நோக்கி நாலு கோணம். இந்த மேலே நாலை வச்சு கீழே அஞ்சு இருக்கா மாதிரி அந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சா அது ஒரு விதமான பலனை கொடுக்கும். மேலே அஞ்சு நோக்கம் இருக்கா மாதிரி அஞ்சு முக்கோணத்தை வச்சு கீழே நாலு இருக்கா மாதிரி வச்சா அது ஒரு விதமான பலனை தரும். தரையில் சமமாக வச்சா அது ஒரு விதமான பலனை தரும். இதை ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் என்ன சொல்லும்னா, சாக்த பரம் சைவ பரம் உபயம் இல்லை சமம் அப்படின்னு சொல்லும். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு செவி வழி செய்தி பாருங்க. சிதம்பரத்தில் சுவாமி வந்து தான் தான் ஆள்றார், அம்பாள் வந்து கட்டுப்பட்டவளாக இருக்கா. ஆனால் மதுரையில் அம்பாள் தான் ஆள்றார், சுவாமி கட்டுப்பட்டவராக இருக்கார். காஞ்சிபுரத்தில் ரெண்டு பேரும் சமமாக இருக்கா, சமகாந்தமாக இருக்கும். அதுக்கு பேர் சமகாந்தம்னு சொல்கிற வழக்கம், சிவனும் சக்தியும். ஆனால் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், சக்தி தழைக்கும் சிவமும், அதாவது அம்பாளுக்கு கட்டுப்பட்டவராக சுவாமி இருக்கார். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கரர்க்கு. இந்த பாடலை புரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு சில உற்சவங்களை நாம் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுன்னு இந்த பாட்டு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா, மார்கழி மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும். அதில் சுவாமி வீதியெல்லாம் புறப்பாடெல்லாம் பண்ணுவாள். அதில் வந்து வீதிக்கு போகும்பொழுது ராத்திரியில் வெள்ளை சாத்துறதுன்னு ஒரு அலங்காரம் பண்ணுவாள். அதுக்கப்புறம் கோயில் உள்ள உள்ளே நுழையும் போது ஊடல் உற்சவம் அப்படின்னு ஒரு உற்சவம் பண்ணுவாள். அந்த உற்சவத்தில் சுவாமி வந்து வேறு ஒரு இடத்துல போயிட்டு வந்ததாகவும் அதுக்கு சமாதானத்துக்கு ஊடல் உற்சவம் பண்ணுவா அப்படின்லாம் இருக்குது. இது வந்து தமிழர் தொல் வழிபாட்டு மரபு, இன்றைக்கு நேத்திக்கு இல்லை. ஊடல் ஊடல் தீர்த்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாணர்கள் ஊடல் தீர்த்து வைப்பார்கள்னு ஒரு வழக்கமே இருக்குது. அகநானூரில் அகத்திற்காக இறைவன் ஒரு நூலையே பண்ணியிருக்கார். இறையனார் அகப்பொருள்னு அந்த நூலுக்கு பேர். அதில் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில ஊடல் வந்தது, ஏதோ ஒரு சில ச சண்டைகள் வந்தது அப்படின்னு சொன்னால் சமாதானப்படுத்துவாவா. இது வந்து ஒரு பாரம்பரிய வழக்கம். அந்த மாதிரி ஒரு அந்த வழக்கில் இந்த விஷயத்தை சொல்கிறார் அவர். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்படி அம்பாளை மேல் நோக்கியும் சுவாமியை கொஞ்சம் அவருக்கு அடங்கினவராக தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது எதை கொடுக்கும் நமக்கு அப்படின்னு சொன்னால், தானே தனக்கு கேள்வனும் தனையனும்னு சொல்லுவார் ஒரு பாட்டில் திருமூலர் சொல்லுவார். அம்பாளுக்கு வந்து தகப்பனாராக இருக்கிறதும் சிவன்தான், கணவனாக இருக்கிறதும் சிவன்தான், குழந்தையாக இருக்கிறதும் சிவன்தான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த நிலையில் வந்து எப்படி இருக்கார் அப்படின்னா, அம்பாள் கொஞ்சம் கோபமாக இருக்கா. சிவபெருமானுக்கு கங்கை மீது வைத்த ஒரு அன்பினால் கங்காதரமூர்த்தின்னு ஒரு சுவாமி, அந்த கங்காதரமூர்த்தி ஜடையில் ஜடையில் அவுத்து விட்டுருப்பார். அந்த ஜடையில் கங்கை வெளியில் வரும். அம்பாள் வந்து கங்கையை பார்த்து கோபமாக இருப்பாள். அதனால் முகத்தை திருப்புற மாதிரி போட்டிருப்பாள். ஒன்பது ரசத்தையும் வெளிப்படுத்துகிற ஒரே மூர்த்தி கங்காதரமூர்த்தி. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அம்பாளுக்கு சுவாமி மேலே ஊடல், அதனால் அம்பாள் சாமி பேரில் கோபமாக இருக்கா. அப்படி கோபமாக நடத்துகிற அந்த உற்சவம் நடராஜருக்கு தான் நடக்கும். அது உற்சவமாலாம் கோயிலில் ரொம்ப மிகச்சிறப்பாக நடக்கிறது. திருக்கடையூரில் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அதை தான் இந்த இடத்துல அந்த குறிப்பை சொல்கிறார், அந்த உற்சவ குறிப்பை தான் இங்கே சொல்கிறார். அப்படி வரும்போது அங்கே சாமி தான் வசதி, உள்ளே போயின்னு கதவை சாத்திக்கிறா. அப்போ சிவபெருமானை பற்றி கேட்குற அம்பாள் கோபம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கரருக்கு, நான் தெரியாதனமாக ஏதோ தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி தலைவன் தலைவியிடத்து கொள்ளுகிற ஒரு அன்பு, அன்பின் மிகுதி. அதனால் நம்ம தவறாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அன்பினாலே கட்டுப்படுவது தான் இல்லறம். ஒருத்தர் ஒருத்தர் ஆள்றது இல்லறம் இல்லை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுவான். இந்த அன்பையும் அறத்தையும் உலகத்திற்கு உணர்த்த நடத்துகிறார் அபிராமி பட்டர். அது மாதிரி அன்பினாலே மிக உயர்ந்தவராகிற சிவபெருமான் அம்பாளுடைய காலடியை தொடர்றார். அப்படி அம்பாள் கோபமாக இருக்கா. அப்படி தொடர பொழுது அதை சொல்கிற சொல்கிற பொழுது தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும். இந்த கை கையில் நெருப்பு வச்சுருக்கிற சாமி நடராஜர். அவர் கையில் ஒரு நெருப்பு வச்சுருப்பார். அவர் தலையில் ஆறு இருக்கும். அவருடைய ஜடாமுடியில் போட்டிருப்பார் ரெண்டு தீயுமே. ஒரு மீன் மாதிரி போட்டிருப்பா கங்கையை. ஒரு கையில் அவர் அக்னி வச்சுருப்பார். அவர் வச்சுருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நெருப்பை வந்து ரெண்டு மூணு விதமாக போடுவாள். இப்போ சில சுவாமிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தலையில தலைக்கு பின்னாடி ரத்த ஜுவால ஜடாதரம்னு பேர் பைரவருக்கு. பின்னாடி இருக்கும் நெருப்பு, தலைக்கு பின்னாடி ஒளிவட்டம் மாதிரி.
சினம் கொண்ட தேவதைகளுக்கெல்லாம் அப்படி போடுற வழக்கம். தீவிட்டியாக பிடிச்சிட்டுருப்பார் கையில் வந்து தட்சிணாமூர்த்தி, அவரும் கையில் அக்னி வச்சுட்டுருப்பார். ஆனால் என்னென்னா தீவிட்டியாக இருக்கும், ஒரு சின்ன காம்பு போட்டு அது முனையில் அக்னி எ எரியறதை போட்டிருப்பார், தீவிட்டியாக பிடிச்சிட்டுருப்பார். ஆனால் வெறும் கையிலேயே வச்சுட்டுருப்பார் அவர். நடராஜ பெருமான் அக்னியே கையில் வச்சுட்டுருப்பார். அப்படி தலைக்கு பின்னாடி இருக்கிற அக்னிக்கும் இந்த தட்சிணாமூர்த்தி கையில் இருக்கிற அக்னிக்கும் இந்த நடராஜர் கையில் இருக்கிற அக்னி ஏகப்பட்ட வித்தியாசம். என்னன்னா நடராஜர் கையில் இருக்கக்கூடிய அக்னி இருக்க அது சமஸ்த லோகத்தையும் அழிக்க வல்லது. பிரளய கால அக்னின்னு பேர் அதுக்கு. அது அவர் கையில் இருக்கும்போது தான் அடங்கி இருக்கும். அது அவர் கையை விட்டு நழுவி போச்சுன்னா உலகம் அழிஞ்சிடும். எல்லாத்தையுமே எல்லாத்தையும் அழிச்சிடுவார். திருப்பியும் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுவார். படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். படைத்தும் காத்தும் அழித்தும் தெரியவல்ல சாமி. அதனால் இங்கே இங்கே சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா அந்த கை வந்த தீயும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த தீ எதுக்குன்னா எல்லாவற்றையும் அழித்து விடுகிற தீ, அந்த கையிலே வைத்திருக்கிற தீ. அந்த காரியத்தால் அவர் சம்ஹார காரியம் பண்ணுறார். நடராஜா பஞ்சகிருத்தி மூர்த்தி. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம். படைத்து காத்து மறைத்து அழித்து அருள வல்லவர். அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்ற அந்த தீ அம்பாளுடைய சினத்தீக்கு முன்னாடி எங்கே போச்சுன்னு தெரியலையா. தலை வைத்த ஆறும், தலை வந்த ஆறும். தலையில் ஆறு வச்சுருக்காரு. எப்படிப்பட்ட ஆறு அப்படின்னா கங்கை. இந்த கங்கைங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஞான செய்தி இது. கங்கைங்கிறவ ஆத்மாவுக்கு ஹிதம் பண்ணுறவ, பார்வதிங்கிறவ சரீரத்துக்கு ஹிதம் பண்ணுறவ. ரெண்டு பேருக்கும் அதான் வித்தியாசம். ரெண்டு பேருமே இறைவனோடு சமகாந்தமாக தொடர்புடையவர்கள். சிவபெருமானுடைய சமகாந்த தொடர்பு ரெண்டு பேருக்குமே. இந்த இதிகாசங்களில் இதை பற்றி நிறைய குறிப்பு இருக்குது. பகீரதன்கிறவன் கங்கையை வந்து தன்னுடைய வம்சத்தினரால் வம்சத்தினருக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்காக சொர்க்கத்திலேருந்து அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் கொஞ்சமாக பரமேஸ்வரன் தலைக்கு வரவழைச்சு, பரமேஸ்வரன் தலையிலேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் ஜன்னு முனிவர், அதுக்கப்புறம் இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த கங்கை. இந்த கதையெல்லாம் நம்ம நோக்கி அந்த கதையினுடைய நோக்கத்தில் இந்த கருத்தை பார்த்தோம்னா தலை வந்தா ஆறும். கங்கை எதுக்கு பூலோகத்துக்கு வந்தா அப்படின்னா ஆன்மாக்கள் இறந்து போன ஒரு சில அரசர்களுடைய அஸ்தி. அந்த அஸ்தி வந்து சரியாமல் கரைக்கப்படலை. அதே சமயத்தில் அந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கிடைக்கல. அப்படி அந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கிடைக்காத நிலையில் பகீரதன் தன்னுடைய வாரிசு, அவனுக்கு வாரிசின்மையை காரணமாக தேடி போகும்போது சொல்கிறான், இது மாதிரி இவர்களுக்கு முக்தி கிடைச்சாதான், இது ஒரு செவி வழி செய்தி, முக்தி கிடைச்சாதான் உனக்கு வாரிசு வரும்னு. அப்போ ஆன்மாவிற்கு நலன் செய்யக்கூடியவள் கங்கை. அது மாதிரி சரீரத்தை அழிக்கக்கூடிய தீ, இந்த தீ பரமேஸ்வரன் கையில் இருக்கக்கூடிய தீ. அப்போ இது உடலை அழிக்கும், ஆன்மாவிற்கு நலனை தரும், மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான பாடல். அப்போ உமையம்மையானவள் என்ன பண்ணுவான்னா சரீரம் இருக்கும் பொழுது க்ஷேமத்தை பண்ணுவாள். கங்கையானவள் என்ன பண்ணுவான்னா சரீரம் முடிஞ்சோடனே நல்லது பண்ணுவாள், மோட்சம். அது எப்படி அபிராமிபட்டர் சொல்கிறாரா அப்படின்னா, வெண் பகடு ஊறும் பதம் தருமேன்னு சொல்லுவார். இந்த சம்ஸ்காரம் அடைத்தேன் மரளி வருகின்ற நேர் வழின்னு சொல்லுவாள். இன்னும் அந்த கர்ம சம்ஸ்காரங்களில் கல்லை வச்சு அடைக்கிற பாரம்பரியமாக ஒரு சடங்கு இருக்குது. இதை அடைச்சிருங்கோ அப்படின்னு சொல்லுவாள். அது வைதிக நெறியில் சொல்லும்போது ரொம்ப வேகமாக சொல்லுவாள். இவள் யாரோ கர்மா பண்ணின்னு இருப்பா, அவள் ஏதோ சிந்தனையில் இருப்பா, அவள் ஏதோ வடமொழியில் சொல்லுவாள், இவள் ஏதோ அடைச்சிட்டு வந்துடுவா. அதை தெளிவாகவே சொல்லுவார் அந்த விஷயத்தை. அடுத்த பிறவி வராமல் அந்த கல்லை அடைக்கிறது, சொர்க்கத்துக்கு மேல் நோக்கி அனுப்புறது இந்த கர்மாவனால். அதனால் தலை வந்த ஆறும் கறந்ததெங்கே அப்படின்னு கேட்டார். அப்போ அம்பாளுடைய அந்த ஊடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரே அம்பாள் சரீரத்துக்கும் நலனை பண்ணுவா, ஆன்மாவுக்கும் நலனை பண்ணுவா. அப்படி பண்ணுற பொழுது சரீர சௌக்கியம் வரும்பொழுது ஆன்ம சௌக்கியம், ஆன்மாவும் சரீரமும் ஒன்றுக்கு ஒன்று முரணானது. சரீரம் அனித்தியம், ஆன்மா நித்தியம். சரீரம் வியாபகம், ஆன்மா எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய பறந்து இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. சரீரங்கிறது ஒரு குறுகிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. அவ்வளவு அழகான தத்துவ கருத்துக்கள் இது உள்ள அடங்கி இருக்கு இந்த ஒரு பாட்டுக்குள்ள. இது ரொம்ப சொல்ல சொல்ல விரிஞ்சுட்டே போகும். ஆனால் அவர் என்ன சொல்கிறார், இந்த இந்த ஒரு நாலு வரி பின்னாடி வேற ஒரு நாலு வரி. அந்த முன்னாடி சொல்லக்கூடிய நாலு வரி என்னென்னா, அம்பாள் வந்து கங்கை மேலே கோவப்பட்டு இருக்கிறதாவும், சாமி போய் அதை சமாதானப்படுத்துறதுக்கு காலை தொட்டதாகவும், அப்படி அந்த கோவ தீயில் வந்து அந்த கையில் வந்த தீயும் தலையில் வச்சுருக்கிற அந்த ஆறும் வத்தி போயிடுத்து, அவளுடைய சினமானது ரொம்ப மிகுந்ததாக இருந்தது அப்படின்னு. உத்தம பெண்கள் தன்னுடைய ஆத்துக்கார் காலை தொடுறதை விரும்ப மாட்டா, அதனால் சமாதானம் ஆகிடுவான் அம்பாள். அதை தான் சொல்கிறார். அப்போ உமையம்மைக்கு கட்டுப்பட்டவராய் சிவபெருமான் இருக்கிறார். அப்படி கட்டுப்பட்டு வழிபாடு பண்ணால் என்ன அப்படின்னா, இந்த ஆன்ம நலன் அழிந்து சரீர நலத்தை கொடுப்பா அம்பாள். அதுக்காக இந்த மாதிரி தியானம் பண்ணியிருக்கா.
இறந்த போனதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போவோம். உயிரோடு இருக்கும் பொழுது சர்வக்ஷேமமும் வேணுமே நமக்கு. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும்னார். எல்லாத்தையும் கொடுக்கும். அப்படின்னா சரீரம் இருக்கிற பொழுதும் செய்யக்கூடிய அந்த அம்பாள் அந்த சரீர சௌக்கியம். அதனால் இந்த சுவாமியை ஒடுக்கிட்டு சரீர சௌக்கியத்தை கொடுக்குறான். அதாவது நடராஜரையும் கங்கையும் ஒடுக்கிட்டு அம்பாள் வந்து சரீர சௌக்கியத்தை கொடுக்குறா. இந்த உடம்பை விட்டு ஆன்மா வெளியில் போகும்போது இந்த அம்பாள் ஒடுங்கி கங்கையும் நடராஜரும் தான் மேலோங்கி வருவார்கள். அவர்கள் ஆத்ம சௌக்கியத்தை கொடுப்பா. அதனால் மிக அற்புதமான பாடல். இப்போ கைவந்த தீயும் தலை வைத்த ஆறும் கறந்ததெங்கே அப்படின்னார். மறைஞ்சு போச்சுன்னா அந்த கோவச்சின்னத்தினால அம்பாளுடைய ஊடல்னு அதை புரிய வைக்கிறார். ஒரு கருத்தை புரிய வைக்கிறது, ஒரு கதையை சொல்லி புரிய வைக்கிறது, ஒரு ஒரு கருத்தை சொல்லி புரிய வைக்கிறது. அந்த அளவுக்கு இங்கே சரீர சௌக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஆன்ம சௌக்கியத்தை ஒடுக்கி நிற்கின்ற நிலை, அந்த நிலையை நமக்கு உபதேசித்திருக்கிறார். இது தத்துவ உபதேச பாடல். அதுக்கு அடுத்த சொல்கிறார், அடுத்த வரியில் சொல்கிறார், மெய் வந்த நெஞ்சில் அல்லால். மெய் வந்த நெஞ்சு அப்படின்னு சொல்கிறார். மெய்னா என்ன? உண்மைன்னு ஒரு அர்த்தம். மெய்னா என்ன? உடம்புன்னு ஒரு அர்த்தம். மெய்னா என்னன்னா எழுத்து வகைன்னு அர்த்தம். உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு சொல்கிற மாதிரியும். அப்போ மெய் வந்த நெஞ்சின் அல்லால் அப்படின்னா இறைவனின் எழுத்துக்களாகிய மந்திர எழுத்தை உண்ணாதவருக்கு, நினைக்காதவருக்கு, அதான் மெய் வந்த நெஞ்சு. மெய் வந்த நெஞ்சு, இந்த மெய் உடம்பு, இந்த உடலின் நினைவாகவே இருக்கின்றவர்களுக்கு, இந்த மெய் இதற்கு உள்ளே இருக்கின்ற உயிரின் நினைவாக இருக்கிறவர்களுக்கு, இந்த மெய்க்கு உள்ளே இருக்கிறது ஒரு மெய். மெய்னா சத்தியம், உண்மை, நிலைத்திருப்பது, அழியாதது அப்படின்னு அர்த்தம். இது உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவின் வடிவாக திகழ்பவர்களுக்கு அம்பாள் என்ன பண்ணுறார்? மெய்வந்த நெஞ்சில் அல்லால், உண்மையை சொல்லுகிறவர்கள், உண்மையை நினைக்கிறவர்கள், சிவபெருமானை உண்மையாகிற வழிபாட்டை செய்கிறவர்கள், அவர்களுடைய நெஞ்சில் அல்லாது அம்பாள் எங்கே இருக்க மாட்டான்னு சொல்கிறார். ரொம்ப அற்புதமான விஷயம். என்ன காரணம் என்னென்னா, எங்கே இருக்கான்னு சொல்கிறது வேறு விஷயம். அந்த தப்பை பண்ணிடாத நம்ம பக்கத்தில் வரவே மாட்டான் அம்பாள் அப்படின்னா. அப்படி பிடிக்காத விஷயம் என்னென்னா, ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாள். ஒரு காலம், ஒரு காலத்தில் மறந்தும் கூட அம்பாள் அந்த இடத்துக்கு போக மாட்டா.
அப்படின்னா என்னென்னா விரகர்கள், விரகர்தங்கள் அப்படின்னு என்னென்னா ஆசையை உடையவர்கள், ஆசை அதிகமானவர்கள். அதுதான் சொல்கிறார், ஆசையருமின் ஆசையருமின் ஈசனோடாயினும் ஆசையருமின் அப்படின்னு. அன்பு சிவம், அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலர் விரும்பித் தொழுமடியார் அப்படின்னு சொன்ன அபிராமி பட்டர் ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்துள் அல்லற்பட இருந்தேனேன்னு சொல்கிறார். அப்போ ஆசைங்கிறது காலனுடைய பாசத்திலே அகப்படுத்தி நம்மை துன்புறுத்துவது. எப்போ காலன் நம்மை துன்புறுத்துவான்? உமையம்மையினுடைய அனுகிரகம் இல்லை என்றால் துன்புறுத்துவான். எப்போ அப்போ உமையம்மையினுடைய அனுகிரகம் எதை பண்ணும் அப்படின்னா இந்த ஆசையின்மையை தரும். அவாவின்மை, ஆசை பிறப்பீனும் வித்து. அப்போ ஒரு காலத்துலேயும் ஆசைப்படுறவாளுடைய நெஞ்சத்தில், அதுவும் இந்த விரகர்னா என்ன அப்படின்னா அதிகமாக ஆசைப்படுறவான்னு அர்த்தம். ஆசைப்படுறவா நெஞ்சத்தில் இல்லைன்னா அம்பாள் இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் இந்த ஆசைங்கிறது எப்போன்னா அதோட அளவு சார்ந்து இருக்குது. இந்த ஆசைங்கிறது அளவு சார்ந்து. உடம்புல ஒரு ஏதோ ஒரு கணக்கு வச்சுருக்கா, இவ்வளோ தான் சூடு இருக்கணும்னு, அதுக்கு மேலே போனால் ஜுரங்கிறா. ப்ரெஷருக்கு ஒரு கணக்கு வச்சுருக்கா, இதுக்கு கீழே வந்தால் லோ ப்ரெஷர், அதுக்கு மேலே போனால் ஹை ப்ரெஷருங்கிறா. அந்த மாதிரி இந்த ஆசைக்கு ஒரு அளவு இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட அளவில் அம்பாள் அனுக்கிரகம் பண்ணுவா. அந்த அளவுக்கு மேலே போகிறவாளுக்கு, பொய் சொல்கிறவாளுக்கு, பொய்யையே பற்றி வாழ்பவர்களுக்கு அம்பாள் வந்து நிச்சயமாக அனுகிரகம் பண்ண மாட்டா. அதனால் பொய்யை வந்து அஹிம்சா இந்திரிய நிகிரக சத்தியம்னு சொல்லியிருக்கு. சரி, இறைவனுக்கு சாத்தக்கூடிய புஷ்பத்தில் மிக முக்கியமான புஷ்பம் என்னன்னா உண்மை. உண்மையை சொல்லு, சத்தியமேவ ஜெயத்து, உபனிஷத்து வாக்கியம். அப்போ பொய் சொல்லுபவர்களுடைய நெஞ்சில் புகழறியால், அது அது உள்ளே போக மாட்டாள் அம்பாள். புகழறியால் அப்படி மற்றவா நெஞ்சில் போவாளான்னா போவாளே. இருந்தால் இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை, பழைய இருப்பிடமாகன்னு சொல்கிறார். நெஞ்சத்துக்குள்ள வா, நீயே பெருக்கு, நீயே உட்காந்துக்கோ, சுத்தம் பண்ணு அப்படின்னு நெஞ்சத்துக்குள்ளே அம்பாள் வருவான்னு சொல்ல. எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சலமங்களேன்னு சொல்வார். அம்பாள் எங்கெங்கெல்லாம் இருப்பா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறார். அதில் சொல்கிறார், மறைகின்ற வாரிதியோ எந்த நெஞ்சகமோ கஞ்சகமோ, தாமரையில் இருப்பார். அப்படி இறைவி விரும்பி வாசம் பண்ணக்கூடிய இடமானது நெஞ்சு. நெஞ்சம் உனக்கே இடமாக வைத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நெஞ்சு. அந்த நெஞ்சில் அம்பாள் வரமாட்டேன்னு எப்போ சொல்லுவா அப்படின்னா பொய் வரக்கூடாது. பொய் என்கிற குணம், பொய் சார்ந்த இந்த தேகம், இவர் மீது அளவற்ற பற்றுடையவர்களாக இருப்பின் அம்பாள் வந்து என்ன பண்ண மாட்டா, அவளுடைய நெஞ்சத்தில் வரமாட்டா.
எப்படிப்பட்ட அம்பாள் அப்படின்னா சதா சர்வகாலமும் நம்மளால் ஜபம் பண்ணி சித்தி பண்ணிக்க முடியாது. ஆசை இருக்கிறவர்கள் ஆசையே நினைத்து கொண்டிருப்பார்கள். அதனால தான் மனனம் திராணமிதி மந்திரம், நினைப்பவனை காப்பது மந்திரம்னு சொல்லி சொல்கிறவனை காப்பாற்றுறதுன்னு சொல்ல. அப்போ நினைப்பது அப்படிங்கிறது சதா சர்வகாலமும் மனதில் நமக்கு முன்னாடி ஒரு ஆசை இருந்ததுன்னா ஆசையே தான் வந்து நிற்குமே தவிர அதுக்கு பின்னாடி அம்பாள் நிற்பா. ஒரு கண்ணாடி முன்னாடி முதல்ல யார் இருக்கிறாளோ அவள் தானே தெரிவா, அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி மற்றவா. அதை மாதிரி ஆசை இருந்ததுன்னா இந்த ஆன்மாவாகிற கண்ணாடி முன்னாடி இறைவன் தெரிய மாட்டான், இறைவியானவள் உள்ளுக்குள் வரமாட்டாள். அதே அன்பு இருந்தால் நித்திய வாசம் பண்ணுவா. அதான் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே அப்படின்னு சொல்கிறார். இது என்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதுன்னா, அருணகிரிநாதர் வாழ்ந்த காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய காளி உபாசகன் வாழ்ந்தாராம். ஒரு செவி வழி செய்தி. அந்த காளி உபாசகருக்கும் அருணகிரிநாதருக்கும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அப்படியே இருந்துட்டு, அருணகிரிநாதர் யாரையுமே பகைக்க மாட்டார், உண்மையான ஞானிகள் யாரையும் பகைக்க மாட்டார். அதனால் அந்த காளி உபாசகனும் ஒன்றும் உண்மையற்றவன் இல்லை. அவனுக்காக சுவாமி காளி பிரத்யட்சமாக இருப்பார், அருணகிரிநாதருக்கு முருகன் பிரத்யட்சமாக பேசுகிறது. ஆனால் அருணகிரிநாதருக்கு இந்த காளி உபாசகனை அழிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் இந்த காளி உபாசகனுக்கு இந்த அருணகிரிநாதர் பேரில் ரொம்ப மதிப்பு, ரொம்ப பெருமையெல்லாம் வந்ததுனால உள்ளூர கொஞ்சம் ஒரு பொறாமை இருந்தது. இவன் இருக்கிற வரைக்கும் நம்ம பெரிய ஆளாக ஆக முடியாதுன்னு. அதனால் என்ன முடிவு பண்ணான்னா, அந்த ராஜாட்ட போய் சொன்னால், நான் என் சாமியை காட்டுறேன், அருணகிரிநாதர் அவர் சாமியை காட்ட முடியுமான்னு கேட்டு ராஜாவை கிளப்பி விட்டான். அந்த ராஜாவுக்கு அது மாதிரி அவர் நேரடியாக சொல்லி ஒரு தூணை தேர்வு தீர்மானம் பண்ணி அந்த தூணில் வரவழைக்கிறதா அருணகிரிநாதர் பாடுறார். அப்போ இந்த காளி உபாசகன் என்ன பண்ணான்னா, காளிகிட்ட சொல்லி முருகனை பிடிச்சி வச்சுட்டானான், மடியில் தூக்கி வச்சுட்டானான். அப்போ காளி சொன்னாலாம், என்னன்னா, நான் பிடிச்சி வச்சுக்கிறேன்பா, நீ ஜெபம் பண்ணியிருக்க, அதனால் அந்த பலனை நான் உனக்கு கொடுக்குறேன், ஆனால் உன்னுடைய பொய் தான் உனக்கு பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, முருகனை பிடிச்சி வச்சுனா கடைசியில் மயிலுடைய கால் நகம் வந்து அருணகிரிநாதர் கூப்பிட்டதுக்கு இணங்கி அந்த ராஜாவுக்கு காட்சி கொடுத்தது. அதனால் அம்பாள் வந்து பொய்யுக்கு வந்து எப்போதுமே உடனாக இருக்க மாட்டா, கூட இருந்து அனுகிரகம் பண்ணுவா. அதனால் பொய் சொல்லக்கூடாது, மெய்யை சொல்ல வேண்டும். அந்த மெய் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி இறையருளை நாம் பெற முயல வேண்டும்.